தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. யோசேப்பின் சிறுமை. சங்கீதம் 9:9. சிறுமைப்பட்டவனுக்கு கர்த்தர் அடைக்கலமானார். நெருக்கப்படுகிற காலங்களில் அவரே தஞ்சமானவர். இம்மானுவேலராகிய இயேசு மரியாளின் வயிற்றில் வளர்ந்து கொண்டு இருக்கிற செய்தியை அவளுடைய நிச்சய புருஷன் அறிந்து அவளை தன் மனைவியாக ஏற்றுக்கொள்ள ஐயப்படுகிறதை நாம் வேதத்தில் வாசிக்கிறோம். ஆண்டவர் யோசேப்பின் சிறுமையை பார்த்து தேவதூதனை அனுப்பி அவரோடு பேசுகிறார். தாவீதின் குமாரனாகிய யோசேப்பே, உன் மனைவியாகிய மரியாளை சேர்த்து கொள்ள ஐயப்படாதே, அவளிடத்தில் உற்பத்தியாயிருக்கிறது பரிசுத்த ஆவியினால் உண்டானது என்று கூற கேட்கிறார். யோசேப்பு நித்திரை தெளிந்து எழுந்து ஆண்டவருடைய தூதன் தனக்கு கட்டளையிட்டபடியே தன் மனைவியை சேர்த்து கொண்டு அவள் தன் முதற் பேறான குமாரனை பெருமளவும் அவளை அறியாதிருந்தான் என்று பார்க்கிறோம். யோசேப்பின் கீழ்ப்படிதலும் நேர்மையும் ஆண்டவருக்கு பயப்படுகிற பயமும் அவனுக்குள் இருந்தது என்று அறிந்து கொள்ள முடிகிறது. எனவே மனித வாக்குகளுக்கு அஞ்சாமல் இறை வாக்குக்கு அஞ்சி யோசேப்பு மரியாளுடன் இணைந்து கடவுளின் திட்டத்தை நிறைவேற்ற தன்னை அர்ப்பணிக்கிறதை பார்க்கிறோம். தூதர்கள் யோசேப்புக்கு மரியாளை பற்றிய செய்தியை கூற வரவில்லை, மாறாக அவளது குழப்பத்தை தெளிவுபடுத்தவே வந்தார் என்று உண்மையை நாமும் அறிந்து கொள்ள வேண்டும். பிரியரே, தெய்வ திட்டம் என்ன என்று அறியாமல் குழம்பி நிற்கிறீர்களா? மனிதன் தனிமையாயிருப்பது நல்லதல்ல என்று ஏற்ற துணையை ஏற்படுத்தின தேவன் கணவனும் மனைவியும் இணைந்தே தெய்வ திட்டத்தை நிறைவேற்ற வேண்டும் என்பது ஆண்டவருடைய திட்டம். எனவே நமது சிறுமையான நேரங்களில் இறை அன்பை உணர்ந்து கொண்டால் அவர் நமக்கு அடைக்கலமாக இருந்து நெருக்கப்படுகிற காலங்களில் அவரே நமக்கு தஞ்சமாவார். இந்த காலை வேளையில் ஒப்பு கொடுப்போமா? ஜெபிப்போம். அன்புள்ள இயேசு சுவாமி, இந்த நல்ல நாளுக்காக உமக்கு நன்றி கூறுகிறோம். தெய்வ திட்டத்தை குடும்பமாய் செய்ய முடியாதபடி உலகத்திலிருந்து வருகிற பயங்களுக்கு எங்களை மாற்றி சிறுமைப்பட்ட அனுபவத்திலிருந்து நாங்கள் விடுவிக்கப்பட்டு அடைக்கலமான உம்மையே தஞ்சமாய்க்கொண்டு உமக்கு பிரியமானதை செய்ய எங்களுக்கு உதவி செய்யும். அப்படி செய்கிறபடியால் நன்றி. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன்.